நாகர்கோவில் பள்ளிமாணவனுக்கு பாலியல்தொல்லை கொடுத்த சக மாணவர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனை தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்கள் மனரீதியாக துன்புறுத்தியதாக கூறி பெற்றோர் நாகர்கோவிலில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகர்கோவில் வடசேரி பகுதியில் ஒரு அரசு பள்ளி செயல்பட்டு வருகிறது. நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் +1 படிக்கும் ஒரு மாணவனுக்கு அதே பள்ளியில் +2 படிக்கும் 3 மாணவர்கள் தொடர்ந்து கழிவறையில் வைத்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த +1 மாணவர் இதுகுறித்து அவரது பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து +1 மாணவரின் பெற்றோர் நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீசில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் போலீசார் +2 மாணவர்கள் 3 பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மாணவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த 2 மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவான மற்றொரு மாணவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். +1 மாணவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த 3 மாணவர்களை பள்ளி நிர்வாகம் பள்ளியில் இருந்து நீக்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற அந்த மாணவனை தலைமை ஆசிரியரும் சக ஆசிரியர்களும் மனரீதியாக புண்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தனது மகனை மருத்துவ பரிசோதனை செய்ய போகிறோம் என ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றதாகவும் தற்போது தனது மகனை இந்த பள்ளிக்கு வரக்கூடாது என்று ஆசிரியர்கள் கூறியதுடன் மாற்றுச் சான்றிதழ் வாங்கி வருமாறு வற்புறுத்தி வருவதாக பெற்றோர் புகார் தெரிவித்துள்ளனர். தனது மகனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் மணிகண்டன் மற்றும் பாஜக கவுன்சிலர் சுனில் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதே பள்ளியில் படிக்கிற 12ஆம் கிளாஸ் பையன் மாதிரி அரெஸ்ட் ஆகி இருக்கிறானுங்க. ஒரு பையன் அப்ஸ்காண்டில் இருக்கான். அந்த சூழ்நிலையில ஒரு வாரம் ஸ்கூலுக்கு போகாமல் என் பையன் இந்த வாரம் ஸ்கூலுக்கு போனான். போனவனே நீ டிசியை வாங்கிட்டு போயிரு, இங்கே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை ஏகப்பட்ட மென்டல் டார்ச்சர் அந்த தலைமை ஆசிரியரும் சக ஊழியர்களும் பள்ளிக்கூடத்தில் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நாங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி தான் மாவட்ட கல்வி அலுவலர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். அந்த பையனை எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்க. இன்னைக்கு ஸ்கூல்ல போய் கூப்பிட போறோம், பேரண்ட் போய் கூப்பிட போறவுமே அவங்க வந்து அந்த தலைமை ஆசிரியர் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த வகையில சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. நாங்கள் பாவப்பட்டோம். பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற அளவுக்கு எங்கள்ட்ட வசதி கிடையாது. இதுக்கு துறை ரீதியா அந்த தலைமை ஆசிரியர் மேலையும் அந்த பள்ளி நிர்வாகத்து மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அது வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். நான் இப்போ இருக்கிறது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் தான் இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.